எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு பல நன்மைகளை தரக்கூடியதாக இந்த ஆண்டு முழுவதுமாக அமைஞ்சு இருக்குங்க. அதனால நம்ம அனைவரும் ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை அடைய போறோங்க. பொதுவா நம்ம எத்தனையோ தமிழ் புத்தாண்டுகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வரிசையில இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு 2024 வருஷத்தை பார்க்க போறோங்க. உருவாய் அருள்வாய் உளவாய் இளவாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பார்ந்த விருச்சிகம் ராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் பகவானை கொண்டு இருக்கிறீங்க. அதுவே அந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக முருகப்பெருமான் இருக்கிறாருங்க. ஆகையால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 3 நட்சத்திரங்கள் இருக்குங்க. விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை என்ற 3 நட்சத்திரங்கள் விருச்சிக ராசியில இடம்பெறுதுங்க. அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மீனம் ராசி, கடகம், கன்னி, மகரம் ராசி இவங்கெல்லாம் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியாக வராங்க. அதே போல கும்பம் ராசி, மிதுனம் ராசி, சிம்மம் ராசி இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பகை ராசியாக வராங்க. பொதுவா விருச்சிக ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில படிப்படியாக முன்னேறி போறவங்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது படிப்படியாக வாழ்க்கையில முன்னேறி வரவங்களாக இருப்பாங்க. அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த 10 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க. அதே போல மிகப்பெரிய போராட்டத்தை நீங்க ரொம்பவே சந்திச்சிருப்பீங்க. பொதுவா பொன்னான குணம் கொண்டவங்க விருச்சிக ராசி அன்பர்கள். அதே போல யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களும் நீங்க தாங்க. அதே போல உங்களுக்காக நீங்க பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, உங்க குடும்பத்தை நீங்க பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தூக்கி எறிஞ்சவர்கள் கூட நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க. அதாவது உங்களை இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட நீங்க நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. ஆனா என்னமோ தெரியல, இந்த விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில உங்க மேல எப்பயுமே ஒரு பிளாக் மார்க் இருந்துட்டே இருக்குதுங்க. அதாவது இன்றைய காலகட்டத்துல ஒருத்தன் தவறு செய்யறான்னா அவன் மேல கூட அந்த பிளாக் மார்க் இருக்கிறது இல்லைங்க. ஆனா எந்த ஒரு தவறும் செய்யாம மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்காம இருக்கக்கூடிய உங்க மேல எப்பயுமே உங்க வாழ்க்கையில ஒரு பிளாக் மார்க் இருக்குது, வந்துட்டே இருக்குங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்தாவே மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் என்னமோ தெரியல, உங்க மேல ஏதோ ஒரு உள்குத்தல் இருக்குங்க. அதாவது மற்றவங்க பார்வையில நீங்க இவர் ஏன் இப்படி நினைக்கிறாரு, இவர் ஏன் இப்படி பேசுறாரு, இவர் ஏன் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு உங்களை பத்தியே பேசாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. ஆனா நீங்க எதுவுமே நினைச்சிக்க மாட்டீங்க, எதுவும் நீங்க பேச மாட்டீங்க, எதுவும் நீங்க உங்க விருப்பப்படி தான் நீங்க இருப்பீங்க. ஆனா மத்தவங்க உங்களை பத்தி ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. பொதுவா சிம்ம ராசிக்காரங்க தான் மற்றவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க, பேச்சு இருக்கு. ஆனா இன்றைய காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்க தான் பல பேருக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறீங்க என்பது 100% இல்லைங்க, 200% இது உண்மைங்க. அதாவது மற்றவங்களுக்கு நீங்க தான் சிம்ம சொப்பனமாக இருக்கிறீங்க, இதை அடிச்சு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த குரோதி தமிழ் வருஷம் மிகுந்த நல்ல ஆரோக்கியத்தையும் மிகுந்த தெளிவையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வருஷமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைதுங்க. அதே போல விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யாரை எங்க வைக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல. அப்ப நீங்க இந்த வருஷத்துல யாரு எங்க வைக்கணும் அப்படின்றது ஒரு முடிவு பண்ணக்கூடிய நேரமாக இது அமைய போதுங்க. அதே போல உங்களுக்குன்னு நீங்க ஒரு லிமிட்டை ஏற்படுத்திக்கூடிய காலமாக இது இருக்க போதுங்க. பொதுவா இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்க நீங்க மத்தவங்கள பார்த்து யோசிச்சு வாழ்ந்தீங்க. ஆனா இனிமே நீங்களா உங்களுக்காக யோசிப்பீங்க, உங்களுக்காக யோசிச்சு வாழ போறீங்க. அதை நீங்க நல்லா புரிஞ்சிக்காங்க. பொதுவா விருச்சிக ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் உங்க கூட பழகுறவங்க கிட்ட நீங்க நல்லா அற்புதமாக பேசுவீங்க. ஆனா உங்க கூட இருக்கிறவங்க நீங்க பேசும்போது எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுத்திருக்க மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிங்க, இது கண்டிப்பா உங்களுக்கு நடந்திருக்கும். அவங்க நீங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா சைலண்டா ஆமா ஆமா ஓகே ஓகே அப்படின்னு தான் பேசுவாங்களே தவிர நீங்க பேசுறதுக்கு ஒரு பெரிய ரியாக்ஷனே கொடுக்க மாட்டாங்க. நீங்க கூட சில டைம்ல யோசிச்சிருப்பீங்க, என்னடா நம்ம இந்த அளவுக்கு பேசுறோம், அவங்க என்னமோ பெருசா ரியாக்ஷனே காமிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா நீங்க பேசுறது ஒவ்வொன்னுத்தையும் அவங்க அப்சர்வ் பண்ணுவாங்க. ஆனா அதை அப்சர்வ் பண்ணாலும் அதை பெருசா உங்ககிட்ட காமிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களை நீங்களும் இனிமேலுக்கு இந்த குணத்தோட இப்ப இருக்க போறீங்க. உங்களுடைய செயல்பாடுகளை நீங்க செயல்படுத்த போறீங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. அப்ப விருச்சிகம் ராசிக்காரர்களே, இனிமேலுக்கும் நீங்க மத்தவங்க மாதிரி உங்களுடைய குணத்தை நீங்க மாத்திக்க போறீங்க, மாத்தி செயல்படவும் போறீங்க. அப்ப உங்களுடைய குணத்தை நீங்க செயல்படுத்தும் போது உங்களை பத்தி புரிஞ்சிக்காம பல பேர் தவிக்க போறாங்க. அதாவது நீங்க என்ன செய்யறீங்கன்னு மற்றவங்களுக்கு புரியாம இருக்கிறதன் மூலமாக நீங்க நல்ல முடிவுகளை எடுக்க முடியுங்க விருச்சிக ராசி அன்பர்களே. அதே போல இதுக்கு முன்னாடி மற்றவங்க பல நேரங்களில் உங்களை பல குழப்பத்துக்கு ஆளாக்கி உங்களை ஒரு முடிவே எடுக்க முடியாத மாதிரி செஞ்சிட்டாங்க. ஆனா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி உங்களுக்கு கிடையாதுங்க. ஏன்னா நீங்களே இனி தனிப்பட்ட முறையில ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய காலமாக இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு அமையுதுங்க.
அப்ப இந்த குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் எவ்வளவு இருக்கு, விரயம் எத்தனை இருக்கு அப்படின்றத பத்தி இப்ப நாம பார்க்க போறோங்க. பொதுவா இந்த விருச்சிக ராசிக்காரங்க கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 சனி வந்துச்சுங்க. அந்த 7.5 சனி வந்ததுல நீங்க ரொம்பவே படாத பாடுபட்டீங்க. அதே போல எவ்வளவு சிரமத்தை எல்லாம் நீங்க அனுபவிச்சீங்கன்னு எங்களுக்கு தெரியுங்க. ஆனா கடந்த இந்த 2.5 வருஷமா தான் உங்களுக்கு சின்னதா ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்க வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பா போச்சுங்க. அதே போல இதுக்கு முன்னாடிலாம் நீங்க விளையாட்டு பிள்ளையாக இருந்தீங்க. எதை பத்தியும் கவலைப்படாம விளையாட்டு பிள்ளையாக இருந்தீங்க. ஆனா இப்ப நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அது எப்படின்னா, நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் முன்னேறி போயிட்டான், அவன் வாழ்க்கையில செட்டில் ஆயிட்டான் அப்படின்னு எல்லாமே நீங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா நாம இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்றதையும் நீங்க கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஆரம்பம் ஆயிடுச்சுங்க. அதை விட இந்த குரோதி வருஷம் இன்னும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்துக்குள்ள வரப்போறீங்க. நீங்க இந்த குரோதி வருஷத்துல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருஷம் விஸ்வரூப வெற்றியை கொடுக்க போற ஆண்டு வருஷமாக அமைய போகுதுங்க. அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்களே, உங்களை இதுக்கு முன்னாடி எதிர்த்தவங்க, இப்ப எதுக்க நினைக்கிறவங்க, எதிர்க்க கூடியவங்க, உங்களை அழிக்கணும்னு நினைச்சவங்க எல்லாருமே ஒரு ஆபத்துல கண்டிப்பா மாட்ட போறாங்க. நீங்க அதை பார்க்க போறீங்க. அவங்க வாழ்க்கையில தடுமாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பத்தி யாரெல்லாம் தவறாக பேசினாங்களோ, யாரெல்லாம் உங்களை சித்தரிச்சு பேசினாங்களோ, அவங்க எல்லாரும் உங்ககிட்ட மறுபடியும் வந்து உங்ககிட்ட ஹெல்ப் கேட்பாங்க. இது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களே, இது உங்களுக்கான நேரம். பொதுவா பெரியவங்க சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரியுங்களா? அதாவது தர்மம் தலை காக்கும், தர்மம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சொல்லுவாங்களா இல்லைங்களா? அப்ப இது உங்களுக்கான நேரம். நீங்க ஒரு நல்ல ஆட்டம் ஆட போறீங்க. அந்த ஆட்டத்துல நீங்க தான் நிச்சயமாக ஜெயிக்க போறீங்க. அதாவது இந்த குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் தாங்க ராஜா. அதாவது செவ்வாய் பகவான் தான் இந்த குரோதி வருஷத்துல ஆட்சியாளராக இருக்கிறாருங்க. ஆகையால உங்க ராசிக்கு அதிபதியாக யார் இருக்கிறாருன்னா செவ்வாய் பகவான் வரதுனால உங்களுக்கு ஆதாயத்தை 8 கொடுத்திருக்கிறாருங்க கடவுள். அதாவது ஆதாயத்தை உங்களுக்கு 8 கொடுத்திருக்கிறாருங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களே, இதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில ஒரு ஆதாயமும் இல்லாத போதே நீங்க வாழ்ந்திருப்பீங்க. அப்ப இந்த நேரத்துல கடவுள் உங்களுக்கு 8 ஆதாயத்தை கொடுத்திருக்கிறாருங்க. அப்ப இது உங்களுக்கு ஜாக் பேட்டுங்க. இதுவே உங்களுக்கு போதுமானது. அப்ப நீங்க ஒரு நல்ல லெவலுக்கு போக போறீங்க. அதே போல கவர்மெண்ட் வேலை, பதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க நினைச்சது இனிமேல் நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல இடமாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. அதே போல நீங்க பதவியில இருக்கிறீங்கன்னா உங்களுடைய அங்கீகாரம் உயரக்கூடிய காலமாக இது இருக்க போதுங்க.
அதே போல உங்களை யாரெல்லாம் கீழே தள்ளணும்னு நினைச்சாங்களோ, அவங்க உங்களை கீழே தள்ளி வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சாங்களோ, அவங்க எல்லாருமே கீழே விழ போறாங்க. அதை பார்த்து நீங்க ஆனந்தப்பட போறீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலம் இதுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய காலமாக இது இருக்க போதுங்க. உங்களுடைய சந்தோஷம் உயரக்கூடிய காலமாக இது இருக்க போதுங்க. ஒரு மகிழ்ச்சி தாண்டவம் ஆடக்கூடிய காலமாக இது இருக்க போதுங்க. பொதுவா நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க. அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு காலகட்டத்திலையும் எந்த ஒரு சலனமும் இல்லாம இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. ஆகையால உங்களுடைய அந்த உற்சாகம், அந்த சந்தோஷத்தை உங்க மனசுக்குள்ளேயே நீங்க வச்சுக்காங்க. அதை வெளியே காட்டாதீங்க. அதே போல எப்பவுமே அந்த புன்னகை, எப்பவுமே அதே அந்த மனபாவம், அதே போல எப்பவுமே ஒண்ணுமே தெரியாதவங்க மாதிரியே நீங்க இனிமே இருங்க. அதே போல நீங்க எல்லாரையும் எல்லாத்தையும் அரவணைச்சு இவன் யாரு, இவன் யாருன்னு, இவ யாரு அப்படின்னு அணு அணுவா ஆராய்ச்சி பண்ண போறீங்க. யார் யாருன்னு ஆராய்ச்சி பண்ண போறீங்க. அப்ப இதுக்கு உறுதுணையாக உங்களுக்கு யார் இருக்கிறாங்கன்னு தெரியுமா? என் அப்பன் முருகப்பெருமானும் அந்த பெருமாளும் தாங்க உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போறாங்க. அதிகமாக நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போறாருங்க. மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்க போறாருங்க. உங்களை நிச்சயமாக அந்த முருகப்பெருமானும் பெருமாளும் உங்களை கைவிட மாட்டாங்க. அதனால உங்களுக்கு புகழ், பெயர், கௌரவம், ஐஸ்வர்யம் இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக இந்த வருஷத்துல கிடைக்க போகுதுங்க. நீங்க போடுற திட்டம் வெற்றி அடைய போகுதுங்க. அதே போல உங்களுக்கு பண சுமைகள், பண நெருக்கடிகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போற காலமாக இந்த குரோதி வருஷம் அமையுதுங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவ பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. அதாவது விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ அதே போல நீங்க வாழ போறதுக்கான முதல் படிதாங்க இந்த வருஷம். அதே போல விரயம் உங்களுக்கு கடவுள் எத்தனை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு 14 விரயத்தை கடவுள் கொடுத்திருக்கிறாருங்க. அப்போ உங்களுக்கு 8 ஆதாயம் கொடுத்து 14 விரயமா ஐயோ அப்படின்னு பயப்படாதீங்க. தயவு செஞ்சு அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த 14 விரயத்தையுமே உங்களுக்கு செவ்வாய் பகவான் அது உங்களுக்கு பாதுகாப்பு அரணாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கை யூஸ் பண்றதுக்காகவும் அந்த விரயத்தை கண்டிப்பா கொடுத்திருக்கிறாருங்க. அதாவது இந்த விரயம் எப்படியெல்லாம் ஏற்படும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார ரீதியான புதிய பொருட்களை நீங்க வாங்கறதுக்கான விரயமாக இது அமையுங்க. உதாரணமாக நீங்க இடம், பொருள் இதெல்லாம் வாங்குவீங்க. கார் வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகுங்க.
அதே போல விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்துல நீங்க பூமி சம்பந்தப்பட்ட முதலீடு கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. அப்ப விருச்சிகம் ராசிக்காரர்களே, விரயம் 14 அப்படின்னு நீங்க தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. அந்த விரயத்தை உங்களுக்கு லாபகரமான விரயமாக மாற்றக்கூடியவராக உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. அதனால இனிமேல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எல்லாமே நீங்க தாங்க, உங்களுக்காக நீங்க வாழ்றீங்க. அதனால உங்களுடைய டெவலப்மெண்ட் செலவு செய்ய போறீங்க. அதே போல உங்க சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க உங்களை பார்க்கறதுக்காக நீங்க செலவு செய்ய போறீங்க. அப்ப இந்த செலவு எல்லாம் உங்களுக்கு விரயம் ஆகாதுங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு சுப விரயங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு சுப விரயமாக வரப்போறதுனால நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இனிமேல் வாழுங்க. ஆகையால விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்க என்ன செய்யணும், இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க தயவு செஞ்சு முருகப்பெருமானையும் பெருமாளையும் நீங்க தினந்தோறும் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அப்ப வழிபாடு செய்யுங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் முடிஞ்சதுன்னா நாகை மாவட்டத்துல இருக்கக்கூடிய எட்டுக்குடி முருகப்பெருமான் இந்த ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா 1000 வருஷம் பழமையான ஆலயங்க. அங்க நீங்க சென்று எம்பெருமான் முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யுங்க, மனதார வணங்குங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆலயத்துல ராமாயணத்தை எழுதிய வால்மீகி முனிவருடைய ஜீவசமாதியும் அங்க இருக்குங்க. ஆகையால நீங்க அங்க சென்று வழிபாடு செய்யறது உங்களுடைய அந்த வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்க வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை நாட்கள்ல முடிஞ்ச வரைக்கும் நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த முருகப்பெருமானுக்கு நீங்க வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சபடி வாழ முடியும். உங்களுடைய எதிரிகள் உங்களிடம் வந்து மண்டியிடுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க என்றது எல்லாத்தையுமே நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. அதே போல விருச்சிக ராசிக்காரர்கள் சித்தர்கள் மகான்கள்லாம் நீங்க தயவு செஞ்சு வழிபாடு பண்ணுங்க. அப்படி வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஏற்படுங்க. ஆகையால விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த குரோதி தமிழ் வருஷம் வந்து உங்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒளிமயம் அமைய போதுங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காம நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.